அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளை இந்த பிரபஞ்சம் எப்படி தொடர்பு கொள்ள தயாராக இருக்குது, ஆனால் நம்ம அதை எப்படி பெறணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது இந்த பிரபஞ்ச பேராற்றல் கூட நம்மளால் தொடர்பு கொள்ள முடியும். அங்கே அதையும் தாண்டி நம்மளுக்கு மேலே வழி நடத்தக்கூடிய உயர் ஆன்மாக்களோட வழிகாட்டுதலையும் நம்மளால் பெற முடியும். நம்ம நமக்கு மேலே இருக்கிற higherself அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் ஆன்மாக்களோட நம்ம பேசுனா அங்கேருந்து பதில் நிச்சயமாக வரும். இந்த பிரபஞ்சம் நம்மளை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, யார் இந்த பிரபஞ்ச தேடலில் உண்மையாக இருக்காங்களோ, யார் சின்சியராக என்ன சுற்றி என்ன நடக்குது, நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இந்த பிரபஞ்சத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும், நான் யார், நம்மளோட உயர் ஆன்மாக்கள்லாம் யார், எப்படி என்னால் இந்த பிரபஞ்ச ஆற்றலை பெற முடியும்னு ஆத்மார்த்தமான தேடல்களில் யார் இருக்காங்களோ அவங்கள தேடி இந்த பிரபஞ்ச சக்தியே இறங்கி வந்து உயர் ஆன்மாக்கள் மூலம் நமக்கு வழிகாட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா லைட்டு, ஒளி, அந்த ஒளியாலும் அன்பாலையும் தான் நிறைஞ்சிருக்கு. இந்த உயர் ஆன்மாக்கள் நம்மளை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா நம்மளும் அதே மாதிரி அன்போடையும் கருணையோடையும் இருந்தோம் அப்படின்னா நம்மளை தேடி வந்து தொடர்பு கொள்கிறாங்க. முக்கியமாக நம்ம எல்லாருமே நம்ம எண்ணங்களோட ஒரு பார்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம எண்ணம் என்னவா இருக்குதோ அதே தான் நம்மளாகவும் இருக்கிறோம். அப்போது நம்ம எண்ணங்கள் நமக்கு எப்படி இருக்கோ அப்படி தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். ஸோ நமக்கு மேலுள்ள இந்த higherself அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் ஆன்மாக்கள் நம்மளை அந்த இறைவனோட connect பண்ணுறதுக்கு, அதாவது உயர் ஆன்மாக்கள்னு நான் சொல்லக்கூடியது யாருன்னா மகான்கள், ஞானிகள், அதற்கு மேலும் உள்ள தவ நிலையில் இருக்கக்கூடிய உயர் ஆன்மாக்கள், இவங்க எல்லாருமே நம்மளை அந்த இறை சக்தியிட கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கும் வந்து ஜீவசமாதிகள் இந்த மாதிரியெல்லாம் போகும்பொழுது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மகான்கள் வந்து இறைவனோட நேரடி தொடர்பில் இருப்பாங்க எப்பொழுதுமே. அப்போ அவங்க வந்து நமக்காக இந்த மனிதர்கள் இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு கொஞ்சம் உதவுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்காக இந்த ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆள் வேணும் அப்படின்னா இந்த உயர் ஆன்மாக்கள் நமக்காக போய் இறைவன்கிட்ட நம்மளை பற்றி சொல்கிறதுக்கோ நம்மளோட நிலையை விளக்கமாக எடுத்து சொல்கிறதுக்கு நிச்சயமாக அவங்க உதவுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஆன்மாக்கள் இது போல் வந்து நமக்கெல்லாம் உதவி தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், இப்போது நிறைய பேர் சொல்கிறோம்ல, என்னால் தொடர்பு கொள்ள முடியல, நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா சாதாரண மனிதர்களாகிய நம்மக்கிட்ட நிச்சயமாக தொடர்பு கொள்ள முடியும். ஆனால் நம்ம அதுக்கு உண்டான தகுதியை மட்டும் நம்ம வளர்த்துக்கிறோமான்னு பார்க்கணும். இன்றைக்கி நிறைய பொய் சொல்கிறோம், நிறைய ஏமாத்துறோம், அந்த மாதிரி உலகமாக போச்சு அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த இடத்துல இருந்து அப்படின்னா, ஏன் வர்றதில்லை அப்படின்னா, நிறைய இந்த மாதிரி மனிதர்கள் மாறும்பொழுது எங்களுக்கு அந்த தன்மை பிடிக்கிறதில்ல, அதனால் நான் வந்து நம்ம வந்து உதவி செய்யறதில்ல. ஸோ உண்மையான தேடல்கள் இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இன்றைக்கும் நிச்சயமாக வருவோம் அப்படின்ற வாக்குறுதியை உயரான்மாக்கள் எப்பொழுதுமே நமக்கு கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. அவங்களோட அந்த கம்யூனிகேஷன், அவங்களோட அந்த தொடர்புக்கு நம்ம கிட்ட இருக்க வேண்டிய ஒரே தகுதியாக அவங்க நினைக்கிறது உண்மையான தேடலும் மனது முழுவதும் அன்போடையும் கருணையோடையும் இவங்க இருக்காங்களா அப்படின்னு பார்த்து தான் நம்மளை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படியும் சில பேர் உண்மையான தேடலோட அவங்க கிட்ட வந்து அந்த ஒரு கைடன்ஸை பெற்றுக்கொண்டு, அதாவது அவங்களோட வழிகாட்டுதலை கிடச்சி போகும்பொழுது அதை வந்து நம்ம மனிதர்களாகி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா மிஸ்யூஸ் பண்ணிடுறோம். அதாவது தேவையில்லாமல் இப்போ நிறைய குருமார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிருந்தும் தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போய் பணத்துக்காகவோ பெண் பெண் விஷயத்துலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க அதில் விட்டுடுறாங்க. நல்ல டேலண்ட் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தில் சறுக்கிட்டுறதுனால அவங்களோட அந்த குருமார்களுக்கு உண்டான அந்த தகுதியை இழக்கிறதுனால அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷைனாகி நல்லா வருவாங்க, ஆனால் ஒரு ஸ்டேஜில் கெட்ட பேர் ஆகிடும். என்னன்னா இதுதான் காரணம். தேவையில்லாத விஷயங்களால் அவங்களுக்கு அந்த அந்த energy லெவல் வந்து குறைஞ்சிரும். அவங்க கூட இந்த உயர் ஆன்மாக்கள் தொடர்பு கொள்ளுதல் அப்படிங்கிறது நின்று போயிடும். அதனால தான் எப்பொழுதுமே தூய்மையான மனதோடையும் யார் என்ன பண்ணாலும் நம்ம இந்த சந்தேகம் பொறாமை இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம எப்போதுமே அந்த இறைவனோட connect ஆகிறதுக்கு உண்டான அந்த அமைதி நிலையில் இருக்கணும். அதாவது தியான நிலையில்னு சொல்லக்கூடிய அந்த அமைதி நிலையில் இருக்கணும். அதனால தான் கொஞ்ச நேரமாவது தியானம் பண்ணணும். அட்லீஸ்ட் நம்மளோட இந்த ஃபாஸ்டான இந்த உலகத்தில் கொஞ்ச நேரமாவது அமைதியாக உட்காரும் பொழுது தான் அவங்க தொடர்பு கொள்ளவே முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எல்லையற்றதாக இருக்குது. அதாவது எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இறைவன் கொடுத்துருக்காரு. அதை நம்ம தியானம் மூலமாகவும் இன்னும் நிறைய விதமான பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் இதெல்லாம் செஞ்சு நம்ம தேட ஆரம்பிக்கும் போது நம்மளோட உடலும் மனமும் ஆன்மாவும் இது மூலமாக நம்மளால் உணர முயற்சி பண்ணும் பொழுது நமக்கு நிறைய அனுபவங்கள் வருது. தினமும் தியானம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஆன்மா அதை உணர ஆரம்பிக்குது. அப்போது விதம் விதமான அனுபவங்கள் வருது. ஆனால் நிறைய பேர் என்கிட்டயுமே சொல்லுவாங்க, நான் தியானத்தில் உட்காரும்போது அப்படி எங்கேயோ connect ஆகுற மாதிரி இருக்குது, என்னை யாரோ தள்ளுற மாதிரி இருக்குது, என்னை அசைக்கிற மாதிரி இருக்குது, என்னோட உடம்பு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வெறும் அனுபவங்கள் தான். அதை அப்படியே அனுபவித்து கடந்து போயிடணும். இந்த அனுபவங்களை அனுபவங்களாக கடந்து போயிடுங்க. ஏன்னா இது எல்லாமே எங்கிருந்தோலாம் வரல, உங்களுக்குள்ளேருந்து தான் வருது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை நீங்கள் உணர்ந்து புரியும் பொழுது இந்த ஹையர் செல்ஃப் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஸோ அப்படி நம்ம உணர்ந்து புரிஞ்சுக்கும் போது இவங்க நம்ம கூட தொடர்பு கொண்டு நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சொல்லுவாங்க. அப்படி அந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது எல்லாருக்குமே அதை நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே புரிஞ்சிருமா அப்படின்னா இல்லை. சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. அப்படி எல்லாருக்கும் புரியணுங்கிற அவசியமும் அதில் இருக்காது. அட்லீஸ்ட் அந்த அந்த சொல்கிறதுனால யாராவது ஒருத்தர் மாறினா போதும். நம்ம சொல்லுவோம்ல, நம்ம வந்து எல் எல்லாருக்கும் புரி புரியலனாலும் பரவாயில்ல, யாருக்காவது ஒருத்தருக்கு புரிஞ்சு, இப்போ மலர் மருத்துவத்தில் நான் சொல்லுவேன், இந்த மலர்களை பற்றி எல்லாருக்கும் புரியலனா கூட பரவாயில்ல, யார் ஒருத்தருக்கு புரியுதோ அவங்க ஒருத்தர் போய் எல்லாருக்கும் சொல்லும் பொழுது, ஓ நம்மள ஒருத்தனும் இவன் தான், இவனே இவனுக்கும் புரியும் போது எனக்கும் புரியுன்ற நம்பிக்கை வரும்னு. அது போல தான் உயர் ஆன்மாக்கள் வழிகாட்டுவாங்க. யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமாக சொல்ல வைக்கும் பொழுது அந்த சொல்கிற அந்த மனிதர் உண்மையாகவும் இந்த இதை கொண்டு போய் உண்மையிலேயே சேர்க்கணும் மக்கள்கிட்ட, இந்த உண்மையான விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்ற நிஜமான அந்த உணர்வோடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம எல்லாருக்கிட்டையுமே அந்த உயிர் ஆன்மாக்களோட வழிகாட்டுதல் கிடைக்கும். இந்த தகுதியோடு நம்ம இருந்தால் நிச்சயமாக நம்ம இந்த பிரபஞ்சத்தோட ரொம்ப சுலபமாக தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ உயிரான்மாக்கள் நம்ம கூட தொடர்பு கொள்றதுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம கவனிக்காமல் வேற திசையை நோக்கி நம்ம போயிடுறோம். ஏதோ ஒரு தனி சக்தி, அது நமக்கு மேலே இருக்கிறது, நம்மளாலாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சி நம்ம அதை கடந்து போயிடுறோம். ஆனால் நம்ம ஹையர் செல்ஃப் நம்மளை வழி நடத்த நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் அன்போடையும் கருணையோடையும் உண்மை தன்மையோடையும் இருந்தால் போதுங்கிறது மட்டும்தான். அதை தாண்டி நம்ம சொல்கிறோம்ல, நிறைய கேள்விகள் கேட்போம். ஏன் வந்து எல்லாருக்கும் இதை புரிய வைக்கக்கூடாது, புரிஞ்சுக்காதவங்களுக்கும் புரி நம்ம புரிய வச்சிடலாமே, நிறைய பேர் நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, நிறைய பேர் ஏன் இந்த பிரபஞ்ச தேடலுக்குள்ளே வரல, இந்த மனிதர்கள்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏன் இவ்வளோ கெட்டவங்களாக இருக்காங்க, இப்படியெல்லாம் நம்ம கேட்குறோம்ல. அதுக்கு எதனால் அப்படி நடக்குது அப்படின்னா, இறைவன் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த உயிர் ஆன்மாக்களும் சரி இறைவனும் சரி நம்மளோட சுதந்திரத்தில் தலையிட மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. என்னென்னா, நல்லதையும் கெட்டதையும் நான் உன் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். எது நல்லது கெட்டதுன்ற அந்த முடிவெடுக்கிற தன்மையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன், அந்த அறிவையும் கொடுத்துட்டேன். அப்போது நீ நான் நல்லதை தேர்ந்தெடுத்தால் உனக்கு நான் கூட இருந்து வழிகாட்டி கூட்டிகிட்டு போவேன், இல்லை நான் இந்த வழியில தான் போவேன்னு சொல்லி கெட்ட விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நடக்கும் பொழுது ரெண்டுத்தையுமே அவர் தடை செய்ய போகிறது இல்லாமல், ஏன்னா இது நம்மளோட முடிவு, நம்மளோட சுதந்திரம்னு எல்லாருமே வேடிக்கை மட்டும் தான் பார்ப்பாங்க. நம்ம கேட்குறோம் எனக்கு ஏன் ஹெல்ப் பண்ணல, எனக்கு ஏன் ஹெல்ப் பண்ணலன்னா, நம்ம அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான தகுதியோடையும் அந்த அதற்கு அந்த நம்மளோட ஆன்மா வந்து ரெடியாக இருக்கணும். நான் வந்து நீங்கள் என்ன கொடுத்தாலும் ரிசீவ் பண்ணிக்கிறேன்ற அந்த அந்த ரிசீவிங் மோட்னு சொல்லுவாங்களே, எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையோட எது கொடுத்தாலும் சரி அப்படின்ற தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அவங்க வந்து வழிகாட்ட முடியும், இந்த பிரபஞ்ச பேராற்றல் வழிகாட்ட முடியும். ஸோ நீங்கள் எல்லாருமே நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்கிறீங்க, ஏன் கிடைக்கலன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சில நேரங்கள்லாம் நம்ம கேட்டது கிடைக்க மாட்டேங்குது. அப்போது முதல்ல நம்ம நல்ல தன்மையோடு இருந்து அதுக்கப்புறம் அந்த தகுதியோடு இருந்து கேட்டது கிடைக்கல அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க இதை விட இன்னும் சிறப்பாக தர்றதுக்காக நமக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம முதல்ல நம்மக்கிட்ட மாற்றிக்கிட்டோமா, இல்லை நம்மக்கிட்டேயே குறைகள் இருக்கா, நான் உண்மையான அன்போடு இருக்கேனா, கருணையோடு இருக்கேனா, பொய் சொல்லாமல் இருக்கேனா, ஒழுக்கமாக இருக்கேனா, யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கேனா, எல்லா உயிர்கள் மேலேயும் கருணையோட எல்லா உயிர்களுக்கும் அதே அன்பை நான் காட்டுறேனா அப்படிங்கிறத மட்டும் நம்ம மாற்றிக்கணும். நீங்கள் யார் என்ன சொல்லுவாங்க, அவன் என்னை ஏமாற்றிட்டான், இவன் என்னை ஏமாற்றிட்டான், இந்த எல்லாத்துலேருந்தும் வெளியில் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் உதவி அன்பு இதெல்லாம் வந்துட்டு வெளியில் காட்டி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு மனிதர்கள் செஞ்சால் நமக்கு திருப்பி செய்வாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு செய்யணுங்கிறதும் அவசியம் இல்லை. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து யாருக்காகெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கிது, அதை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அது மூலமாக ஒரு நல்ல விஷயத்தை கடத்துறீங்க, அது மூலமாக ஒரு ஒருத்தர் லைஃப் மாறினா கூட அதை விட உங்களுக்கு வேறு பிரபஞ்சம் தர ஒரு பெரிய கிஃப்ட் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இங்கே ஒருத்தரோட லைஃப்பை ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி இங்கே போய் இருக்குது, நல்லது இருக்குது, ஒரு சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா இங்கே அன்னதானம் பண்ணுறாங்க, போய் சாப்பிடுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். நீங்கள் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை அன்னதானத்தை. நீங்கள் சாப்பிடுங்கன்னு கை காட்டுறீங்கல்ல, அதுக்கே உங்களுக்கு பல புண்ணியம் வந்து சேரும். அப்போ அது மூலியமாக உங்களோட நடத்தைகளையும் நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்களையும் பார்த்து நம்மளோட உயர் ஆன்மாக்கள் இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு வழிகாட்டி அவங்கள நம்மக்கிட்ட கூட்டிகிட்டு வரும். அப்போது நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாற ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த வழிகாட்டுதல் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான அந்த அறிகுறிகள் நம்ம பிரபஞ்சம் உங்களை ஏற்றுக்கொண்டது அப்படின்ற அறிகுறிகள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எல்லாத்தையும் தாண்டி இப்போ நமக்கு மேலே உள்ள ஹையர் செல்ஃப் கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம அதுக்கு எந்த வழியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு கஷ்டமான பிரச்சனை வருது, இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னும் போது நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா தியானம். இந்த தியானத்தின் மூலமாக நிச்சயமாக அந்த இரையாற்றல் நமக்கு வந்து வழிகாட்டுறதை நம்மளால் உணர முடியும். மெடிடேஷன் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்து அந்த ஹையர் செல்ஃப் கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசணும். நம்ம இதை தான் போன வீடியோலையும் சொன்னோம், நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்கன்ற வீடியோ நான் போட்டிருக்கேன், அது எல்லாரும் போய் பாருங்கள். ஸோ நம்ம ஹையர் செல்ஃப் கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும்னா முதல்ல போய் அமைதியாக உட்காந்து உங்களை நீங்கள் அமைதி பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க நம்மளை தொடர்பு கொள்கிற வழியே பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டாக இருக்குது இல்லையா, இந்த உலகமே, இந்த பிரபஞ்சம். இப்போ இன்றைக்கி எங்கே போனாலும் சத்தம், சவுண்டு, ஒரு டிவி, ஒரு வெளியில் போனால் போக்குவரத்தில் அந்த சவுண்டு, வண்டிங்களோட சவுண்டு, இது எல்லாமே இல்லாமல் உங்களுக்கு எப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார முடிஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஊருக்கெலாம் போகிறீங்க, நேச்சரான பிளேஸ்க்கு போகிறீங்க, அங்கே போனாலும் சரி, நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களுக்கான கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அமைதியாக உங்கள் கண்களை மூடி உட்காந்து உங்கள் மூச்சு காற்றை நிதானம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரிலாக்ஸாக, அப்பாடா இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு நினைப்பீங்களே, அந்த நேரத்தில் உங்களோட கொஸ்டினை வைங்க. என்ன கேள்வியோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த எனக்கு வழி காட்டுங்க, எனக்கு இதுலேருந்து என்ன பண்ணணும்னு தெரியல, இல்லை என் வாழ்க்கை மாறணும், நான் இப்படி இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கணும், அது கிடைக்கணும், இந்த மாதிரி கேட்குறத விட என்னை மொத்தமாகவே என்னோடய வாழ்க்கைக்கு வழிகாட்டி என்னை வழி நடத்துங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் கேட்டுட்ருக்கும் பொழுதே உங்களுக்கு உங்கள் தியானத்தில் பதில் வரலாம், சொல்லவே முடியாது. இல்லை நீங்கள் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை மறந்துடுவோம்ல, நம்ம வேறு ஏதோ வேலை பார்ப்போம், ஏதோ பண்ணிகிட்ருப்போம். அப்போ திடீர்னு ஃப்ளாஷ் மாதிரி உங்கள் mind இல் அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். எப்படி எதனாலனே தெரியாது, திடீர்னு இதுக்கு இந்தா இதான் இதுக்கு சொல்யூஷன், இதை நீ பண்ணு அப்படின்னு ஒரு குரல் உங்களுக்குள்ளே இருந்து கேட்கும். அப்படியும் இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு மனிதர் வந்து நீங்கள் கேட்ட விஷயத்தோட தொடர்பு, அதுக்கு ஏற்ற மாதிரி தொடர்புல இருக்கிற மனிதர் வருவார்.
அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. இல்லையா ஏதோ ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு அந்த ஆன்சர் வரும். இல்லையா ஏதோ ஒரு எழுதியிருப்பாங்க இல்லையா ரெண்டு வரிகள் ஒரு கோவில்லையோ எங்கேயோ, அது மூலமாக உங்களுக்கு ஆன்சர் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த அந்த ஆன்சர் தான் உங்களுக்கான ஆன்சர்னு. இப்போது நம்மளுக்கு அடுத்த ஒரு கேள்வி வருது, எல் எந்த பதில் தான் எனக்கானது நான் எடுத்துப்பேன், எப்படி நான் அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த ஆன்சர் வந்து சாதாரணமாக எல்லா மாதிரியும் அந்த உங்களுக்குள்ளே இப்போ ஒரு உணர்வு வருது, அதுதான் உங்களோட பதில் அப்படின்னா, அந்த பிரபஞ்சம் கொடுக்குற பதில் அப்படின்னா, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த பதில் உங்களுக்கு கிளியராக உங்கள் மனசுக்கு மட்டும்தான் புரியும். இல்லை இது இதுதான் எனக்கானதுன்னு இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, என்ன இது போய் ஆன்சராக சொல்கிற, அவ அவங்களுக்கு சொன்னால் அது புரியாது, உங்கள் ஆன்மாக்கு மட்டுமே அது புரியும், அது உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இல்லை இதை இதை செய்யுங்களேன் கரெக்டாக இருக்கும், அது மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா இதை நான் உணர்ந்திருக்கேன் நிறைய வாட்டி. ஏன்னா எங்கள் வீட்லேயுமே நான் இதை சொல்லும்போது இதுக்கு போய் ஏன் இதை செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை எனக்கு ஏன்னு தெரியாது, ஆனால் இதை செய்யுங்க, இதுதான் என் மனசுக்குள்ளே வந்த உணர்வுன்னு சொன்னால் அதை செய்யும்போது நிச்சயமாக அது கரெக்டாக இருக்கும், அதுக்கான பதிலாக அது அமையும், நீங்கள் கேட்ட விஷயத்துக்கான பதிலாகவே வந்து அமையும். ஏன்னா நம்ம இந்த அமைதி நிலையில் இருக்கும்பொழுது தான் நம்மளுடைய இந்த உயர் ஆன்மாக்கள் நமக்கு வழிகாட்டும் போது அவங்க நம்மளை அன்போடு நெருங்கி வராங்க. நம்மளும் அந்த அன்போடு அந்த அன்பு நிலையில் இருக்கும்போது ரெண்டு பேரோட அந்த ஆறாவும் connect ஆகும். அவங்க நம்மளை நெருங்கி வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த பிரபஞ்சம் தர அந்த பெரிய கிஃப்டை நம்ம வாங்கிக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கான தகுதிகள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கே தெரியும், ரொம்ப சுலபம். நம்மக்கிட்ட பணம் காசு அவங்க கேட்கல, அன்பையும் கருணையும் மட்டுமே எதிர்பார்க்குற சுத்தமான ஒரு ஆன்மாக்கள் அவங்கெல்லாம். அப்போ அதே தன்மையோடு நம்ம இருந்தோன்னா ரொம்ப சீக்கிரம் நம்மளை வந்து தொடர்பு கொள்வாங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்களோ அதை அதுக்கான பதிலை அவங்கக்கிட்டேருந்து நிச்சயமாக நீங்கள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா நமக்கு தான் ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயங்கள் தெரியாது, அவங்க எல்லாமே ஃப்யூச்சரை பார்த்துட்டு வராங்க. ஸோ அங்கேருந்து நமக்கு அற்புதமான பதில்கள் வரும். நம்ம எதிர்பார்க்காம இப்படிலாம் பண்ணால் நிஜமாவே இப்படி ஆன்சர் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். சில நேரங்களில் நமக்கு சில விஷயங்கள் வந்து இது வேண்டவே வேண்டாம், இதை செய்யவே கூடாதுன்னு தோணும். அதுதான் உங்களோட வழிகாட்டுதலாக இருக்கும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கே தெரியாது. இப்போ வேண்டாம், இதை பண்ணினா உனக்கு இது சரி வராது அப்படின்னு உள்ளுணர்வு எச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த உள்ளுணர்விலும் அவங்க வந்து பேசுவாங்க. அது ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு புரியும். நமக்கு இந்த பிரபஞ்சம் உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சத்தில் இதை போல எத்தனையோ உயர் ஆன்மாக்கள், நிறைய மாஸ்டர்ஸ், சித்தர்கள், மகான்கள் அத்தனை பேரும் அவங்க சூட்சம ரூபமாக நமக்கு உதவி செய்ய ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் நமக்கு அவங்க உதவலைன்னு. இல்லை, நம்ம கேட்கல, நம்ம கேட்கணும். நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம கேட்கணும். சில நேரங்களில் கேட்டு தான் வாங்கணுமா அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. ஏன் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி தான் அவங்க இந்த ஆன்மா எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் தப்பாக தேர்ந்தெடுத்தாலும் சரின்னு தேர்ந்தெடுத்தாலும் அதெல்லாம் இந்த உலகத்துக்கு தான் தப்பு, சரி, இது இதை செய்யக்கூடாது, இது துரோகம், இதெல்லாம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களோடக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னு நம்மளை ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஆனால் அதில் நல்லதை தேர்ந்தெடுக்கணுமா கெட்டதை தேர்ந்தெடுக்கணுமா எந்த வழியில் போகணும் அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ண வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்மளோட எதிர்காலம் நம்ம எப்படி இருக்கணும்னு, நமக்கு தான் தெரியாது. அப்போது நம்ம ஒரு நல்ல முடிவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நல்ல ஒரு மனிதர்களாக, நல்ல ஆன்மாவாக, நல்ல சோலாக நம்ம மாறணும். அப்போ அதுக்கு நம்ம எப்படி நான் மாறுறது எனக்கு தெரியலையேனா சுலபமான வழி, ஒரே வழி தியானம். தியானம்னா பெரிய விஷயம் இல்லைங்க, அமைதியாக உட்காந்தாலே தியானம் தான். நீங்கள் உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது அதெல்லாம் மனது விட்டு பேசணும். இவ்வளோதாங்க தியானங்கிறது. பேசிட்டு அமைதியாக அப்படியே கவனிங்க. உள்ளார ஏதாவது பதில் வருதா, ஏதாவது கேட்குதா? எதுவுமே வரணும்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. சீக்கிரம் பதில் வரணும் பதில் வரணும் அப்படியும் இருக்கக்கூடாது. இயல்பாக அமைதியாக ஒரு ஒரு அம்மா கிட்ட நம்ம எப்படி ஷேர் பண்ணுவோமோ அது போல் இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா அம்மா அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு வைப்பாங்கல்ல, அது போல் தான் இந்த பிரபஞ்ச பேராற்றலும். ஸோ பிரபஞ்சம் வழிகாட்ட தயாராக இருக்குது. நீங்கள் தயார்னா நான் எல்லாத்தையும் பிரபஞ்சம் கொடுக்குற அனைத்தையும் ரிசீவ் பண்ணிக்க நான் ரெடியாக இருக்கேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த உயர் ஆன்மாக்களோட அத்தனை ஆசீர்வாதங்களும் இந்த நிமிஷம் முதல் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்புங்க. என் கூட உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.